பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இன்ப நாமத்தின் மூலம் உங்களை நான் வாழ்த்துகிறேன். எசேக்கியா தீர்க்க தரிசன புஸ்தகம் வரைக்கும் நம்ம வந்து வேதத்தை நம்ம வெளியிட்டிருக்கிறோம். இன்றைக்கு தானியேல் புத்தகத்தை பற்றி நம்ம நம்ம வீடியோ போடுறோம். தானியேலை பற்றி நிறையா வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா சிங்க சிங்கத்தின் குகையில் தானியேலை போட்டு தானியேலை வந்து சிங்கம் சாப்பிடாது இல்லையா? அப்போது அப்படிப்பட்ட அந்த இதை வந்து நம்ம நம்ம வந்து நிறைய பேருக்கு அது சின்ன குழந்தைகளுக்கு கூட அந்த கதை தெரிஞ்சிருக்கும். ஆனால் இன்னும் தானியேலை பற்றி நான் அநேக கருத்துக்கள் இந்த வீடியோ மூலமாய், இந்த புஸ்தகத்தின் மூலமாய் நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய கருத்துக்கள் நிறைய இருக்குது பிரியமானவர்களே. தானியேல் யாருன்னு சொல்லி சொன்னோம்னா, இஸ்ரவேலு இங்கே இருக்கிறவங்க. அந்த இவர் அந்த அதான் பாபிலோன் ராஜா வந்து உங்களை சிறப்பிடிச்சிட்டு போவாங்கன்னு சொன்னாங்க இல்லையா? அப்போது யூதர்களை சிறப்பிடிச்சிட்டு போகும்போது அநேக வாலிபர்களை கொண்டுட்டு போய், பராக்கிரமசாலிகளை கொண்டுட்டு போய் அவங்களுடைய அரண்மனை காக்கு வேலைக்காய் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்கள கொண்டுட்டு போய் அவங்க வ வைக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாரு. அப்போ என்ன பண்ணுறாரு பாபிலோ இவர் என்ன ராஜான்னா, அவங்களுக்கு கல்தேயர் பாசையினுடைய இதை சொல்லி கொடுக்குறாரு. அவங்க கல்தேயர் அந்த எழுத்தையும் அவங்களுடைய பாஷையும் கற்றுக் கொடுத்து அப்போ தானே அவங்க அங்கேருந்து வேலை செய்ய முடியும். இப்போ நம்ம தமிழ்காரன் இருக்கோம், ஒரு ஹிந்திக்காரங்க வந்தாங்கன்னா முதல்ல நம்ம இதில் பாஷை தெரியாது, அவங்க தமிழை கற்றுக்கிட்டாங்கன்னா நம்மளோட இருப்பாங்க. அப்படி அவர்கள் பாஷையை கற்றுக் கொடுத்து அவங்கள வேலைக்கு வச்சுக்கணுமா. அது மட்டும் இல்லாமல் ஒரு மூணு வருடங்களாய் அவர்களை வந்து ராஜா வளர்க்க சொல்லி சொல்கிறாராம். வளர்க்கிறதுனா எப்படி? இப்போ அங்கேருந்து வர்றாங்க அந்த வாலிபர்கள் வந்து பலவீனமாக இருக்கலாம், அவங்க வந்து ரொம்ப ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கலாம். இப்போது ராஜ போஷணத்தினால் ராஜா சாப்பிட்ற சாப்பாடு, ராஜா குடிக்கிற திராட்சரசம், இதை அந்த இவங்களுக்கு கொடுத்து, அந்த வாலிபர்களுக்கு கொடுத்து மூன்று வருடங்களாய் அவர்களை வளர்க்கிறார்களாம். அதுக்கு ஒரு பிரதானியை போட்டு வளர்க்க வைக்கிறாங்க. அப்போ இந்த பிரதானிட்ட இந்த தானியேல் வந்து எப்படிப்பட்டவர்னா, சாமர்த்தியம் உள்ளவர், ஞானம் உள்ளவர், தேவ ஆவியினால நிரம்பப்பட்டவர். அவர் வந்து கடவுளுக்கு பயந்தவர். அவர் சொல்றாரு, ஒருவேளை தா இந்த ராஜா, ஏன்னா அவங்களாம் விக்கிரகத்தை கும்பிடுறவங்க, அப்போ அந்த ராஜா விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டதை ஒரு வேளை நமக்கு தந்துருவாங்களோ, அதை அவர் சாப்பிட்டதை ஒரு வேளை நம்ம சாப்பிடணும், அப்படி நம்ம பாவம் பண்ணிடுவோமோன்னு பயந்துக்கிட்டு ராஜா அரண்மனையிலேருந்து வர்ற சாப்பாடு எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு வெறும் வெஜிடேரியன் ஃபுட்டு, அதாவது மரக்கறி எங்களுக்கு கொடுங்க, பருப்பும் தானியங்களும் நாங்கள் சாப்பிட்டுக்கிறோன்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த பிரதானி சொல்கிறாரு, ஐயோ நான் இந்த மாதிரி உங்களுக்கு நான் கொடுத்துட்டு உங்களை கொண்டுட்டு போய் ராஜா முன்னத்தில் நிற்கும் போது நீங்கள் வந்து வாடி உங்கள் முகம் வாடி காணப்பட்டா என்ன வந்து ராஜா கொலை பண்ணிடுவார், அதனால முடியாது அப்படின்றார். அப்போ இவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஒரு பத்து நாள் எங்களுக்காக இந்த மாதிரி சாப்பாடு கொடுங்க, நாங்கள் பத்து நாள் சாப்பிட்றோம், எங்கள் முகத்தை பாருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் முடிவெடுங்க அப்படின்னோடனே, ஆ சரி அது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பத்து நாள் இவங்களுக்கு வெறும் தானியமும் பருப்பு இந்த மாதிரி கொடுக்குறாங்க, காய்கறின்னு. அப்போது பத்து நாள் கழித்து பார்த்தா மற்றவங்கள விட இவங்க முகம் ரொம்ப அழகாகவே புஷ்டியாக கொழுமையாக அழகாக இருக்குது. ஏன்னா இவங்க தேவனுடைய பிள்ளைகள், தேவனுக்கு தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். அவர்கள் அபிஷேகம் இவங்க மேலே இருக்கிறதுனால இவங்க வந்து ரொம்ப அழகாக இருந்தாங்க. அப்போது அவர் சொல்கிறாரு ஓகே அப்படின்னு சொல்லி மூணு வருஷமும் இதை கொடுத்து அனுப்புகிறார். மூணு வருஷம் முடித்த உடனே இவங்களை கொண்டுட்டு போய் ராஜா முன்னத்தில் நிறுத்துறாங்க. அனனியா, மிசாவேல், இவர் தானியேல், இவங்களை இவ இவரோட ஃப்ரெண்டு நெகோ ஆபேத் நெகோன்னு வர ஆ ஆபே ஆபேத் இவங்களை கொண்டு இவங்களை கொண்டுட்டு போய் ராஜா முன்னத்தில் நிறுத்துறாங்க. ராஜா பார்த்தா இந்த நாலு பேரும் தான் அவ்வளவு அழகு ராஜாவுக்கு பிடிச்சிருக்கு. அப்படியே அவருக்கு பார்த்தோன்னே இந்த நாலு பேரும் பிடிச்சிருக்கு, மீதி பேரெல்லாம் வேண்டான்னு இந்த நாலு பேரையும் வேலைக்கு வச்சுக்கிறாரு. வேலைக்கு வச்சோடனே இவங்களோட வேலை என்னன்னா அரண்மனையில் இருக்கணும். இவங்களோட அரண்மனையில், ராஜாவினுடைய அரண்மனையிலேயே இருந்து அவங்க வேலை செய்யணும். அப்போ ஒரு நாள் ராஜா ஒரு கனவு கண்டார். அந்த கனவுல கண்ட உடனே ஞானம் ஞானிகளையும் ஜோசியம் பார்க்குறவங்களையும் கூப்பிட்டு அவருங்க வந்து இதுக்கு அர்த்தம் கேட்டால் யாருக்குமே அர்த்தம் சொல்ல தெரியல. அப்போ அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, ஐயோ இந்த கனவுக்கு எங்களாலெல்லாம் அர்த்தம் சொல்ல முடியலப்பா அப்படின்னு உடனே ராஜா கோவம் வந்துடுது. அவர் சொல்கிறாரு, எல்லா ஞானிகளையும் கொலை செய், எல்லா ஜோசியக்காரையும் இந்த மாதிரி யாருமே இருக்க வேண்டாம், ஏன்னா என்னோட கனவுக்கு சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்ல தெரியாதவங்க எதுக்கு உயிரோடு இருக்கணும்னு சொல்லி கொலை செய்ய சொல்கிறாரு. அப்போ முதல்ல வந்து யாரை கொலை பண்ண வர்றாங்கன்னா தானியேலை கொலை பண்ண வர்றாங்க. ஏன்னா அவர் தான் ஞானத்தில் சிறந்தவர்னு அங்கே இருக்கிறாரு, அரண்மனைக்குள்ளே இருக்கிறாரு, மற்றவங்களாம் வெளியே இருப்பாங்க. முதல்ல இவனை கொலை செய்யணுண்டான்னு வரும்போது இவர் கேட்குறாரு, எதனால அப்படின்னு கேட்டவுடனே இவங்க சொல்கிறாங்க, ராஜா ஒரு சொப்பனம் கண்டாராம், அந்த சொப்பனத்தை யாருக்குமே சொல்ல தெரியலையாம், அதனால ராஜா கொலை பண்ண சொல்லிட்டார். அப்போ சொப்பனத்தை சொல்றது கர்த்தருக்குரிய செயலாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நாங்கள் அர்த்தம் சொன்னால் எங்களை விட்டுருவாங்களான்னா, ஆ விட்டுருவாங்க, அப்போ நான் உன்னை ராஜாட்ட கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு அவங்க போனவுடனே அப்போ நீ போய் சொல்லுன்னு சொல்லிட்டு இவங்க நண்பர்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, ஆண்டவரத்தில் ஜெபம் பண்ணுறாங்க. ஆண்டவரே அந்த தரிசனத்துக்கு அந்த சொப்பனத்துக்கு அர்த்தத்தை எங்களுக்கு விளங்க பண்ணுங்கப்பான்னு சொல்லிட்டு ராஜா முன்னத்தில் போய் நிற்கிறாங்க. அப்போ ராஜா கேட்குறாரு, உனக்கு சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்ல தெரியுமா? நான் சொல்கிறேன் ராஜா சொல்லுங்கன்னு அவர் சொல்கிறாரு. இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு சிலை வந்து நின்றுச்சு. நான் தூங்கும்போது அந்த சிலையில தலை வரைக்கும் எப்படி இருந்ததுன்னா பொண்ணாக விளங்குச்சான், பொண்ணு மாதிரி தங்கத்தில் இருந்துச்சான். கழுத்துல இருந்து மார்பு பகுதி வரைக்கும் வெள்ளியில இருந்துச்சான். ஒரே சிலை தான். அப்புறம் வயிற்று பகுதியிலிருந்து தொடைப்பகுதி வரைக்கும் இரும்புல இருந்துச்சான். கா அதுக்கு கீழே வெ வெண்கலத்துல இருந்துச்சான். அதுக்கும் கீழே முட்டியிலிருந்து கால் பாதம் வரைக்கும் இரும்புல இருந்துச்சான். கடைசியில் அந்த பாதத்துல பாதி களிமண் பாதி இரும்பு.
இப்படி இருந்துச்சு. இப்படி நான் ஒரு தரிசனத்தை நான் ஒரு பார்த்தேன். அதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே ஒரு பெரிய கல் புரண்டு வந்து அந்த மா அந்த உருவத்து மே அந்த சிலை மேலே மோதி அந்த சிலையை பதறு செதறினது போல அதை உடச்சி செதறிடுச்சு அப்படின்னு சொல்லி இவர் சொல்றார். அந்த கல் வந்து இவங்களை மேலே உருண்டு விழுந்ததுல அது பர்வதம் போல பூமி எங்கும் பரவிட்டான். அப்போ நான் இந்த க இதுக்கு அர்த்தம் சொல்லணும்னு, ராஜா இந்த தலையில இருக்குல்ல பொன் பொன்னால இருக்கிற த அது நீங்க நீங்க ராஜ்யம் பண்றீங்க. அடுத்து வர்றதெல்லாம் உங்களோட ராஜாக்கள், உங்களுக்கு பின்னால வர்ற ராஜாக்கள். ஆஹ் ஒவ்வொருத்தரா வந்து அவங்களோட ஆஹ் ராஜ்யத்தை குறித்து சொல்லியிருக்கு. இவங்களோட ராஜ்யம் இந்த அளவுக்குள்ள இருக்கும், இந்த அளவு. கடைசியில இந்த பாதத்துல களிமண்ணும் இரும்பும் இருக்கு இல்லைங்களா, அப்போ அங்க வந்து அந்த எதிரி வந்து அதை மோதும் போது எல்லாமே உங்களோட ராஜ்யம் முழுக்கும் அழிஞ்சு ஆஹ் வேறவங்க வந்து ஆட்சிக்கு வர்றாங்க அப்படின்னு இதுதான் அர்த்தம் அப்படின்னு சொன்ன உடனே ராஜா வந்து கை தட்டுறாரு. நீ வந்து எல்லாரும் வாங்க, இவன் காலில் விழுந்து வணங்குறாரு, கை தட்டலை. தானியேலோட காலில் நெடுஞ்சாங்கடியா கீழே விழுந்து ராஜா வணங்குறாரு. வணங்கிட்டு சொல்றாரு, இவன் தேவ மனுஷன், இவங்க கும்பிடுற தெய்வம் தான் உண்மையான தெய்வம், ஜீவனுள்ள தேவன். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, எல்லாரும் தன் இவனை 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 வந்து நீங்க இவனுக்கு காணிக்கை கொடுங்க. யாருக்கு? ஆஹ் தானியேலுக்கு தூபம் காட்டுங்கன்றார். அதாவது தானியேலை கடவுள் ஸ்தானத்துல வைக்கிறார். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் அவங்கெல்லாம் விக்கிரகத்தை தானே கும்பிடுறவங்க, அவங்களுக்கு கடவுளுக்குரிய மகிமை தெரியல. அப்ப தானியேல் சொல்றான், அப்படியெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு. அப்போ தானியேலுக்கு அவ்வளோ கனம். இதே போல அவர் கண்ட கனவு போல அந்த நெபுகாத்நேச்சர் ஒரு நாள் ராத்திரி தூங்கி எந்திரிக்கும் போது இவரை வந்து என்ன ஆகிரும்னா, அரண்மனை மேலே உலாவி வர்றார் ராத்திரி தூக்கத்தில். அப்போது அந்த அரண்மனையை பார்த்துட்டு சொல்றாரு, இது என் மகா பிரபத்துக்கா பிர பிரதாபத்திற்காய் நான் கட்டின மகா பாபிலோனின் அரண்மனை அல்லவா அப்படின்னு அவர் சொல்லி வாயில முடிக்கிற நேரமே அவர் கீழே விழுந்து அந்த அரண்மனைக்கு வெளியே அவரை கொண்டு வந்து போட்டுடுறாங்க. ஏதோ ஒன்று, அதாவது ஆண்டவர் அதை கொண்டு வந்து போட்டு அவர் என்னவா மாறுறாருன்னா கட கட கடன்னு மிருகமா மாறுறாரு. அவர் கையில வந்து கழுகுனுடைய நகம் உண்டாகுது, அவர் உடம்பெல்லாம் ஒரு சிறகு உண்டாகுது. அப்படி மிருகத்துக்கு ஒத்த மனுஷனா அங்க விழுந்துடுறாரு. ஏன்னா பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். அதுதான் அந்த கல்லு வந்து மோதுனது. இது வந்து அவருக்கு ஏற்கனவே சொன்ன தரிசனம் தான், இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கொஞ்ச நாளைக்கு அவர் பைத்தியம் போல இருப்பாரு, அதுக்கப்புறம் அவர் திருப்பி ராஜ்யத்துக்கு வருவாருன்னு. அதே மாதிரி அவர் கொஞ்சம் போல இருக்கிறாரு, திருப்பி வர்றாரு. அதுக்கப்புறம் பெல்ஷதார்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு ராஜா வர்றாரு. அந்த ராஜாவுக்கும் இவங்க தான் மந்திரியா இருக்கிறாங்க. அப்போ அந்த ராஜா என்ன சொல்றாரு, தானியேலை மட்டும் தன்னுடைய அரண்மனையில கூப்பிட்டு கனம் பண்ணி நீ எனக்கு பக்கத்துல இருக்கணும் அப்படின்னு வச்சுக்கிறாரு. அப்போ இவர் என்ன சொல்றாரு, ராஜா இந்த மாதிரி என்னோட இவர் ஒரு கனவு க இது பண்றாரு. இவர் பெல்சதார், பெல்சதார் யாரு அப்படின்னா இவர் க வந்தவர், இவருக்கு அடுத்து வந்தவர் என்ன பண்றாரு, ஆண்டவரோட தேவாலயத்துல இருந்து கொண்டுட்டு வந்த தங்கம், ஆண்டவரோட சமூகத்துல வச்சிருந்த தங்க பாத்திரத்தை எடுத்து இவர், இவரோட ஃப்ரெண்டு, இவர் மனைவி, வப்பாட்டி, ஏன் பாருங்க, இவங்க எல்லாம் பிரபுக்கள், அவங்க வப்பாட்டிகள் எல்லாருமா சேர்ந்து குடிச்சு புசித்து அப்படியே திராட்சரசம் மயக்கத்துல அவங்களோட தெய்வத்தை அவங்க அப்படியே கொண்டாடுறாங்களாம், அவங்கள உயர்த்துறாங்களாம் நாமத்தை சொல்லி சொல்லி. அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே செவத்துல வந்து ஒரு கை வருது. கைன்னா எப்படி தெரியுமா, வெறும் இந்த கை மட்டும்தான், அஞ்சு விரல் உள்ளங்கையோட வருது. அவங்க அப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது அந்த விரல் வந்து அப்படியே செவத்து மேலே போய் எழுதுது. அதை பார்த்தோன்னே இவங்கெல்லாம் பயந்து நடுங்கி அப்படியே அமைதியாக இருக்கிறாங்க. மெனே மெனே அப்படின்னு எழுதுது, தெக்க மேல்னு எழுதுது, ஊர்பாஸ் அப்படி எழுதுன உடனே பயந்து போய் என்னடா அந்த மாதிரி இருக்கே, இதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியலையேன்னா அதுக்கும் தானியேலை தான் கூட்டிகிட்டு வராங்க. அப்போ தானியேலை கூட்டிகிட்டு வந்தவொடனே இதுக்கு என்ன அர்த்தம்னோடனே அதை வாஸ்து பார்த்துட்டு சொல்கிறாரு, மெனே மெனேன்னா உன்னுடைய தே ராஜ்யத்துக்கு முடிவு கட்டப்பட்டது. ஏன்னா இவங்க என்ன பண்ணாங்க, ஆண்டவருடைய பாத்திரத்தை அபாத்திரமா எடுத்து இவங்க அதை வந்து இவங்க பொக்கிஷ இவங்க வந்து வாயில வச்சு குடிச்சுக்கிட்டு இருந்தானுங்க, அதுல திராட்சரசம். அதனால வந்த தண்டனை அது போயிடும். அடுத்து வந்து நீ தராசின்ல நிற்கப்பட்டு நீ குறைவுபட்டாயின்னு ஆண்டவர் கண்டுபிடிச்சாரு, அதனால இது நடக்கும் அப்படின்னு சொன்ன உடனே, எப்பா இதுக்கு நீ அர்த்தம் சொல்லிட்டேன்னு சொல்லி நீ அரண்மனையிலே உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்லி அவர் வச்சுக்கிறாரு இவரை. அப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, என்னை மட்டும் நீங்கள் வச்சுக்கிறது எப்படி, என் மூணு என்னோட ஃப்ரெண்டு இருக்கிறாங்க, அவங்களையும் நீங்கள் வந்து கொஞ்சம் உதவி பண்ணுங்க, அவங்களுக்கும் நீங்கள் வந்து மாகாணத்தில் நீங்கள் வந்து அவங்கள காவ இதாக வைங்க, தலைவனாக போடுங்கன்னொடனே ஆ ரைட்டு. ஏன்னா இவர் ரெக்கமெண்டேஷனில் அந்த மூணு பேரையும் கூப்பிட்டு யார், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ, இவங்க பேர் அனனியா, இவங்க வேற பேர், இவங்களோட அசரியா அந்த மாதிரி பேர். ஆனால் இந்த தேசத்துக்கு வந்தோடனே புதுசாக பேர் வச்சுக்கிறாங்க. உன்னை உங்களை எங்களால் கூப்பிட முடியலை, எங்கள் கல்தேயர் பாசையில் உங்களுக்கு பேர் வைக்கிறோன்னு சொல்லி பெல்தஷதார் அப்படின்னு தானியேலுக்கு பேர் வச்சுருப்பாங்க. இந்த ராஜாவுக்கு பேர் பெல்ஷெதாரா. இவனுக்கு ஒரு தா கூட வரும், அவனுக்கு ஒரு தா குறைய இருக்கும், அவ்வளோதான். அப்படி ராஜாவுக்கு அடுத்த பேர் இவருக்கு வச்சு இவனை வச்சிருக்கிறாங்க. அப்போது இவங்களை ராஜா இவங்களை என்ன பண்ணுறாங்க, பாபிலோன் மாகாணத்துக்கு இந்த மூணு பேரையும் மந்திரியாக போட்டுறாங்க. போட்டுக்கிட்டு இருக்கும்போது இந்த ராஜா என்ன பண்ணுறாருன்னா, அறுபது முழத்துல ஒரு பெரிய சிலை, ஆறு முழம் அகலத்துக்கு ஒரு பெரிய சிலை செஞ்சு அந்த சிலையை எல்லாரும் கும்பிடணும். இந்த சிலையைத்தான் நீங்கள் எல்லாரும் வணங்கணும், வணங்காதவங்களையெல்லாம் கொலை செஞ்சிருங்கன்னு போடுறாங்க. அப்போது இந்த சிலை வந்து போகுது எங்க பாபிலோன் மாகாணத்து வழியே இருக்கு. அப்போது இந்த மூணு பேர் மட்டும் அதை கும்பிட மாட்டேன்றாங்க. அப்போ இங்கே இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க, ஏய் நீங்கள் போய் சிலையை வணங்கிட்டு வாங்க, இது வந்து தே ஆண்டவரோ இது ராஜாவோட கட்டளை, நீங்கள் வணங்கலைன்னா உங்களை ஜ இதில் போட்டுருவாங்க. அப்போது இவங்க வந்து சொல்கிறாங்க, இல்லை இல்லை நாங்கள் வணங்க மாட்டோம். உடனே இவங்களை இழுத்து கொண்டு போய் ராஜாட்ட கொண்டே விடுறாங்க. ராஜா, இந்த மாதிரி நீங்கள் உங்களோட சிலையை இவங்க வணங்க மாட்டேங்கிறாங்க. அப்போ ராஜா சொல்கிறாரு, நீங்கள் வணங்கலைன்னா உங்களை நான் வந்து அக்னி சூளையில் போடுவேன்னு உங்களுக்கு தெரியாதா, உங்களை நான் கொலை செஞ்சிருவேன். அப்போ இவர் சொல்கிறாரு, நீங்கள் எங்களை என்ன செஞ்சாலும் நாங்கள் எங்கள் தேவன் எங்களை காப்பாற்றுவார், எங் அதனால் நாங்கள் வந்து உங்களை கும்ப நான் வந்து சிலையை வணங்க மாட்டோம். ஒருவேளை என் தேவன் எங்களை காப்பாற்றாமல் போனாலும் நாங்கள் விக்கிரகத்தை சிலையை நாங்கள் கும்பிட மாட்டோம் அப்படின்னு தெளிவாக பேசுகிறாங்க. அப்போ ராஜாவுக்கு அவ்வளோ கோவம் வருது, என்னடா இது, ஆ நான் ஒரு ராஜா பேசுகிறேன், இவன் நாலு பேர் இப்படி பேசுகிறான் அப்படின்ட்டு மூணு பேர் இப்படி பேசுகிறானேன்னு ஆளுகளை கூப்பிட்றாரு. இங்கே வாங்கப்பா, ச சூளை ரெடி பண்ணுங்க, அக்னியை உண்டாக்குங்கன்னு சொல்லிட்டு ஏழு மடங்கு அதிகமாக சூளை சூளையில் அக்னி வரணுன்றார். உடனே இவங்கெல்லாம் பயந்து போய் நெருப்பை போட்டு நிறைய ஏழு மடங்கு நெருப்புன்னா கத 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 கதன்னு எரியும், சும்மா நெருப்பு இல்லை, ஏழு மடங்கு அது எரியணுன்றார். அவ்வளவு ஆத்திரம் அந்த ராஜாவுக்கு, என்ன கும்பிடலையே அப்படின்னு ஏழு மடங்கு போட்டு. அப்பையும் இவங்க கடவுளை வணங்கிட்டே தான் இருக்கிறாங்க, ஆண்டவரை மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்களை ட்ரெஸ்ஸோட இவங்களை கட்டி கயர்ல கட்டி என்ன பண்றாங்க, தூக்கி கொண்டுட்டு போய் இங்க இருந்து போட போறாங்க. அக்னிக்குள்ள போட்டுட்டு யார் அவனை அக்னிக்குள்ள போடுற போறானோ அவனை அக்னி பச்சிட்டு அவன் செத்து போயிடுறான். ஆனா இவங்க உள்ளுக்குள்ள அவங்க வாட்டுக்குள்ள இருக்காங்க. ராஜா அங்கிருந்து பாக்குறாரு. கிட்ட போனவன்லாம் இவனை கொண்டுட்டு போய் உள்ள போட்டவன்லாம் செத்து போயிட்டான். ஆனா உள்ள இவங்க அவங்க பாட்டுக்கு நிக்கிறாங்களே. அப்ப பார்க்கும்போது பார்த்தா நாலு பேர் தெரியுது. அப்போ பக்கத்துல இருக்கவனை கூப்பிட்டு கேட்குறாரு, எப்பா நீ அங்க பாரேன், நம்ம மூணு பேர் தானே உள்ள போட்டோம், நாலாவது ஒரு ஆள் இருக்காரு அப்படின்னு உடனே இவங்கெல்லாம் சொல்றாங்க, அது அவங்க ஆண்டவர் தேவ தூதர் போல அப்படின்னு உடனே வேண்டாம் வேண்டாம் அவங்கள வெளியே வர சொல்லு சொல்லிட்டு இவரே சொல்றாரு, நீங்க வெளியே வாங்கன்றாரு. இவங்கெல்லாம் வெளியே வர்றாங்க. வந்தா அவங்களோட ட்ரெஸ்ஸில் அக்கினி வாசமே இல்லையா, அவங்க முடி ஒன்று கூட கருகலையாம். அப்படி எப்படி அவங்கள போட்டாங்களோ அதே மாதிரி வர்றாங்களாம். அப்போ ராஜா என்ன சொல்றாராம், இவங்க வணங்குற தெய்வம் தான் மெய்யான தெய்வம், இவங்க வணங்குற தெய்வம் ஜீவனுள்ள தேவன், அவர் ஒருவரே தேவன், எல்லாரும் நீங்க வணங்குங்க அப்படின்னு சொல்லி அந்த ராஜா சொல்றாராம். அப்போ பாத்தீங்களா பிரியமானவர்களே, இவ இதுல இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னன்னா, நாம் தேவனை விட்டு நாம் விலகக்கூடாது. இப்ப நம்ம இயேசுவை ஏத்துக்கிட்டு வந்துட்டோம். ஆனா நம்ம வாழ்க்கையில பிரச்சனைகள், போராட்டங்கள் பாக்குறவங்களாம் சொல்லுவாங்க, ஏய் இவெல்லாம் ஆண்டவரோட இயேசுவை ஏத்துக்கிட்டாலாம், ஞானஸ்நானம் எடுத்துட்டாங்க, குடும்பமா வந்துட்டாங்க, பாரு எப்படி இப்ப கிடக்கு பாரு. சிலர்லாம் ஆண்டவருக்குள்ள வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அதிக அதிகமான போராட்டங்களை பிசாசு கொண்டு வருவான். அவங்களுக்கு மரணம் நேரிடும், வீட்டில் கஷ்டம் வரும், உபத்திரவம் வரும், நிம்மதி சமாதானமே சில காரியங்களை கெடுப்பான் பிசாசு. ஆனால் அதுல நிலைச்சு நிக்கிறவங்க உண்மையில ஆண்டவரோட பிள்ளைங்க தான். அப்ப அவங்க நிச்சயமா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வாங்க. பெரியமான இதுல இருந்து நம்ம இதை தெரிந்து கொள்ளணும். இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோனோட அந்த ஒரு விசுவாசத்தை நாம் நம் வாழ்க்கையில அக்கினிக்குள்ள போட்டாலும் நான் கும்பிட மாட்டேன், என் தேவன் என்னை தப்பு வைப்பாரு, அவர் தப்பு வைக்காமல் போனாலும் நான் கும்பிட மாட்டேன். இந்த ஒரு ஸ்ட்ராங் பிலீவரா நாம் கடைசி வரையில நாம் இருக்கும்போது இயேசுவினுடைய வருகையில நீங்களும் நானும் அவர் முன்னத்துல போய் தைரியமா நிற்போம். ஹல்லேலூயா. அப்படி இவர். அப்போ இதுக்கு அடுத்து என்னன்னா இன்னொரு ராஜா வர்றார். இன்னொரு ராஜா வந்தவுடனே தருவி ராஜா, இவர் இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் தரியு ராஜா. தரியு அவரு அறுபத்தி ரெண்டு வயசுல தான் வர்றாரு. அவர் வரும்போதே தானியேலை குறித்து கேள்விப்பட்டதுனால தான், ஏன்னா அவர் வயசானவர், தானியேலை பற்றி கேட்டிருப்பாரு. பாரு இவ்வளவு நல்லா பையனாமே, நல்லா சொப்பனத்துக்கெல்லாம் அர்த்தம் சொல்கிறான், நல்லா ஞானம் உள்ளவனா இருக்கான், அறிவுள்ளவனா இருக்கான்னு சொல்லி வந்து தானியேலுக்கு எல்லா அதிகாரியும் கொடுத்து தானியேலுக்கு நீ தான்ப்பா எல்லாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வச்சிருக்கிறாரு. ஆனால் தானியேல் உண்மை உள்ளவனாய் அவரோட அரண்மனையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். ஆனால் இந்த தானியேலை அந்த அரண்மனையில் இருக்கிற மற்ற வேலைக்காரவங்களுக்கு பிடிக்கலை. ஏன்னா இவன் ஆண்டவரோட பிள்ளை, அதுங்கெல்லாம் சாத்தானோட பிள்ளைங்க இல்லையா? இப்போ இன்னொரு கருத்து இந்த வேலையில சொல்றேன். நீங்க நீங்க வேலை செய்யற ஆபீஸ்ல, நீங்க இருக்கிற இடங்கள்ல இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கிறத நிமித்தமாய் உங்களை சுற்றி இருக்கிற புறஜாதிகளும் தேவனை அறியாத ஜனங்களும் உங்களோட சண்டைக்கு வருவாங்க, உங்களை தப்பா பேசுவாங்க. நீங்க அந்த ஆபீஸ்ல இல்லாம போகணும்னு சொல்லி உங்களுக்கு எதிரான காரியத்தை பண்ணுவாங்க. அதுதான் இந்த இடத்துல நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது. ஏன்னா தானியேலே அவ்வளவு உண்மை உள்ளவர், அவ்வளவு கடவுளுக்கு பயந்தவர், அவரையே அவ்வளவு தூரம் அவங்க வந்து சொல்றாங்க. அப்போ ராஜாட்ட போய் சொல்றாங்க, ராஜாட்ட போய் சொல்றாங்க, ராஜா சிலையை கும்பிடாதவங்களையெல்லாம் என்ன பண்ணணும், சிங்கக்கபில போடணும்னு சொல்லி நீங்க ஒரு முத்திரையை எழுதுங்க, எழுதி ஒரு முத்திரையை போட்டு கொண்டாங்க ராஜா அப்படின்னு அவங்ககிட்ட போய் வாங்குறாங்க. ராஜா தரியு ராஜா எழுதிடுறாரு. யாரெல்லாம் வந்து சிலையை முப்பது நாள் வரைக்கும் கும்பிடாம இருக்காங்களோ அவங்க வந்து ஆஹ், சிங்க குகையில் அவங்கள போட்டுறணும் அப்படின்னு சொல்லி ஒரு ராஜா எழுதி அதை முத்திரை, ராஜாவினுடைய முத்திரையை போட்டு எல்லாத்துக்கும் அனுப்புகிறாங்க. இது வெளிவந்தது தெரிஞ்சும் தானியேல் எப்பொழுதும் போல வழக்கப்படி மூன்று வேளை எருசலேமின் நகரத்தை நோக்கி தன் நான் தான் இருக்கிற இடத்துல அறையின் ஜன்னலை திறந்து வைத்து அவர் ஜெபம் பண்ணுகிறார். இன்னைக்கு நம்ம எவ்வளோ நம்ம எப்படி ஜெபிக்கிறோம்? ஹல்லேலூயா. தானியேல் ஒரு ஜெப வீரன். அவர் உண்மையுள்ளவர், அபிஷேகப்பட்டவர், ஆனாலும் ஜெப வீரன். உண்மையில நம்ம வாழ்க்கையில இந்த தானியேல்கிட்ட இருந்து கத்துக்கொள்றது என்னன்னா ஜெபம். ஹல்லேலூயா. ரெண்டாவது உண்மை. உண்மை உள்ளவர்களா இருக்கும்போது நமக்கு எந்த ஆபத்தும் பொல்லாப்பு வராது. அவர் நான் உண்மையா தானே இருக்கிறேன், எனக்கு என்ன வரப்போகுதுன்னு சொல்லி தேவனை வணங்காம இருந்தாரா? ஜெபிக்காம இருந்தாரா? இல்லை. மூன்று வேளை கரெக்டா அந்த எருசலேம் நகரத்தை நோக்கி இருக்கிற ஜன்னலை திறந்து வச்சு அவர் முழங்கால் படிக்கிட்டு ஜெபம் பண்ணுகிறார். யாரு முழங்கால்ல நிக்கிறாங்களோ அவங்கள பிசாசு தொட முடியாது. பிரியமானவர்களே, இந்த ரகசியத்தை தானியேல் தீர்க்கதரிசி புத்தகத்தின் மூலமாய் நீங்க தெரிஞ்சுக்கிங்க. ஹல்லேலூயா. சும்மா நம்ம படிச்சுட்டு போறதில்ல, அதன் மூலமாய் நம்ம வாழ்க்கையில என்ன கற்றுக்கொண்டோம்? நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது உண்மையா இருக்கணும். தானியேல் தீர்க்கதரிசியை போல நாம் தானியேலை போல முழங்காலில் நின்று தேவனை மூன்று வேளை நாம் தொழுது கொள்ள வேண்டும், ஜெபிக்க வேண்டும், தொழுது கொள்ள வேண்டும். ஆ சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ போ ஆபேத்நேகோ போல விசுவாசத்தில் அக்கனியில போட்டா கூட ஆண்டவரை விட்டு நான் விலக மாட்டேன். எத்தனை எங்க குடும்பத்துல என்ன நடந்தாலும், என்ன லாஸ் வந்தாலும் சரி, எத்தனை இழப்பு வந்ததாலும், எத்தனை குறைவு பட்டாலும் நான் என் தேவனை விட்டு நான் விலகுவதில்லை என்ற அந்த விசுவாசத்தோடு உறுதியாய் நம்ம இருக்கணும். பிரியமானவர்களே, கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டவர்கள் அவர் உண்மையே நம்பி இருக்கிறபடியால் அவர்களை பூரண சமாதானத்துக்குள் தேவன் பிரவேசிக்க பண்ணுவார். இந்த உலகம் தரக்கூடிய சமாதானம் இல்லை, அவர் நமக்கு கொடுக்கிறது தேவனுடைய சமாதானம். அதை நமக்குத்தான் கர்த்தர் கொடுத்திருக்கிறார், மற்றவங்களுக்கு கிடையாது. அவங்களாம் லேசா ஒரு காரியம்னா சோர்ந்து போயிடுவாங்க. இல்லை, உண்மையில. அப்போ தானியேல் ஜெபம். அப்போ இவங்க போய் சொல்றாங்க, ராஜா நீங்க சொன்னது மாதிரி முப்பது நாள் அவன் போய் அவன் கும்பிடல, அவனை சிங்க குகையில போடுங்கன்ன உடனே ராஜாவுக்கு ரொம்ப வருத்தம். ஏன்னா அவருக்கு வந்து தானியேல்னா உயிர். ஆனா சட்டம் அப்படி சொல்லுதே, ராஜாவாச்சே, அவரே கட்டத்துக்கு அதுக்கு கீழ்ப்படியணும், அவர் தானே முத்திரை போட்டு கொடுத்தாரு, அதை மீறினா ஜனங்கள் அவ்வளவுதான். அதனால பயந்துக்கிட்டு சரி அவரை கொண்டுட்டு போய் சிங்கத்துல போ சிங்க குகையில போட்டுருங்கன்னு சொல்றாரு. இவங்களை கொண்டுட்டு போய் இழுத்து கொண்டுட்டு போய் சிங்க அந்த சிங்கத்தை என்ன செய்வாங்களாம், ஒரு மாசம் சாப்பாடு போடாம வச்சிருப்பாங்களாம், இறையே கொடுக்க மாட்டாங்களாம். ஒரு குகையா அது, அந்த குகைக்குள்ள நாலு சிங்கம் இருக்குமா.
அந்த சிங்கத்துக்கு சாப்பாடே போடாமல் உள்ள பட்டினி போட்டு வச்சிருப்பாங்களாம். இப்படி தண்டனை கொடுக்க வர்றவங்களை அந்த குகைக்குள்ளே போய் போட்ட உடனே போட்ட அடுத்த நிமிஷமே பாஞ்சி போய் அதை இரையா சாப்பிட்ருமா. அப்படி அந்த குகைக்குள்ளே போய் தானியேலை போடுறாங்க. ராஜாவுக்கு ராத்திரி எல்லாம் தூக்கம் வரல. தானியேலே, உண்மையுள்ளவனே, தேவனுடைய குமாரன், தேவனுடைய மனுஷனே, உன்னை கொண்டுட்டு போய் போட்டாங்களேப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரி சாப்பிடலையா, கீதை வாசித்து வாசிக்கலையா. அதாவது பாட்டு கேட்பாங்க. ராஜா அவர் தூக்கம் வர்றதுக்கு மியூசிக் போடுவாங்க. இப்போ நம்ம அந்த காலத்தில் கூட ரேடியோ போட்டு கேட்டுக்கிட்டே பாட்டு கேட்டுக்கிட்டு தூங்குவோம்ல. இப்போ கூட ஆண்டவரோட பாட்டை ஓட விட்டுட்டு தூங்குறவங்க அப்படியே தூங்கிடுவாங்க. பன்னெண்டு மணி வரைக்கும் பாட்டு ஓடிட்டு இருக்கும். அதுபோல் ராஜாவுக்கு மியூசிக் பாடுறவங்க இருப்பாங்க அவர் தூங்க வைக்கிறதுக்கு. அவர் மியூசிக்காரவங்களை பார்த்துட்டு வேண்டாம் வேண்டாம், நீங்களாம் என்னை விட்டு அக்கா அங்கிட்டு போங்கன்னு விரட்டி விட்டாராம். விடிய விடிய தூங்கலையாம்ப்பா. அதிகாலையில் எந்திரிச்ச உடனே ஓடி வர்றாராம் இந்த சிங்க குகைக்கு. ஓடி வந்துட்டு சொல்றாராம், ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனே, தானியேலே, அப்பா, உன்னை நீ இடைவிடாமல் ஆராதிருக்கிற உன் தேவன் உன்னை தப்புவித்தாரா அப்படின்னு கேட்கிறாராம். ராஜா நீர் வாழ்க, என் நான் ஆராதித்த என் தேவன் என்னை சிங்கத்தின் வாயிலிருந்து என்னை தப்புவித்தார். அது கேட்ட உடனே ராஜாவுக்கு ஒரே சந்தோஷம். அவரை வெளியே கூட்டிட்டு வாங்க அப்படின்னு அவனை கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்துட்டு இவனை யாரெல்லாம் வந்து உள்ள போட சொன்னாங்க, அதுக்கு ஒரு கேங் மட்டும் இருந்திருக்கு. அவன் அந்த சொன்னவன், அவன் பொண்டாட்டி, அவன் பிள்ளைங்க எல்லாரையும் கொண்டு வந்து இப்ப நீ சிங்க குகையில போட்டுரு அப்படின்ட்டாங்க. இவனுக்கு பதிலா என்ன பண்ணாங்களாம், அந்த ஆளுகளையும் அவங்க மனைவிமார்களையும் அந்த பிள்ளைகளையும் கொண்டுட்டு போய் குகைக்குள்ள போட்ட அடுத்த நொடி பொழுதுல பீஸ் பீஸா எலும்பு கூட இல்லாம தின்றுச்சான். ஹல்லேலூயா. இப்ப தெரியுதா, ஆண்டவருக்கும் ஆண்டவரோட பிள்ளைகளுக்கும் அதை எதிர்க்கிறவங்களுக்கும் நடக்கிற காரியத்தை நீங்க பாத்தீங்களா? இது போல்தான் உங்களை ஆபீஸ்ல ரொம்ப டிஸ்டர்ப் பண்றாங்க, நீங்க இருக்கிற இடத்துல உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்றாங்கன்னா கவலைப்படாதீங்க. நமக்கு ஒரு சேதமும் வராது. நம்ம மேல வந்து இந்த கல்லில் எவன் மேல் விழுகிறானோ அவன் அந்த கல்லுக்கு ஐயோ. நமக்கு எவன் இடரல் உண்டாக்குகிறார்களோ அவர்களுக்கு ஐயோன்னு வேதத்துல போட்டிருக்கு. அவனை தானியேலுக்கு யார் இடரல் உண்டாக்கி சிங்க கொகையில போட்டானோ அவனுக்கு மட்டும் இல்லப்பா, அவன் பொண்டாட்டிக்கு அவன் பிள்ளைகளுக்கு ஐயோ. ஹல்லேலூயா. இன்றைக்கும் தைரியமா இருங்க பிரியமானவர்களே. ஆண்டவருடைய பிள்ளைகளாய் விசுவாசத்தோடு நாம் ஆராதிக்கும் தேவன் யாருங்க? ஜீவன் உள்ளவருங்க.
உயிரோடு இருக்கிற தேவன், அவர் வல்லமை உள்ளவர், அவரால் எல்லாம் கூடும். வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தவர், உங்களை என்னை உண்டாக்கினவர், மகா பரிசுத்தர். கர்த்தரை தெய்வமா கொண்டதுனால நம்ம மனுஷனுக்கு பயப்பட வேண்டியதில்லை. உங்க வீட்டில் எதனால காரியம் நடந்துச்சுன்னு பயப்படுறீங்களா? உங்க ஆஃபீஸில் உங்களுக்கு எதிராக போராட்டம் இருக்குன்னு பயப்படுறீங்களா? ஏன் சாத்தா உங்களை விழுங்க பார்க்கணும்னு சொல்லி குடும்பத்தில் போராட்டத்தை கொண்டாடுறாங்களேன்னு பயப்படுறீங்களா? இன்றைக்கு இயேசுவின் நாமத்துல அந்த பயம் உங்களை விட்டு போயிடட்டும். நம்மளாம் யாரு? நமக்கு எதிராய் வந்தவன் தான் இப்படி போவான். நமக்கு ஒன்றாக சிங்க குட்டிகள் கூட பட்டினி கிடக்கும், நமக்கு ஒரு குறை வராது. அந்த பட்டினி கிடந்த சிங்கத்துல நம்மளை போட்டா கூட சிங்கம் நம்மளை தொடாது. அது என்ன பண்ணுச்சான் தெரியுமா? தானியேலுக்கு பக்கத்துல போய் கண்ணை மூடி உட்கார்ந்துக்குச்சான். எவ்வளவு அழகு பாருங்க ஆண்டவரோட நடத்துதல். அத மாதிரி சாத்தானை கட்டி விடுவார் ஆண்டவர். நம்ம தைரியமா நின்னோம்னா என்ன பிரச்சனை போராட்டம் வரட்டும், கர்த்தருக்காய் நீங்கள் நில்லுங்க. திறப்பின் வாசல்ல நில்லுங்க. தேசத்துக்காய் ஜெபிங்க. கர்த்தரை ஆராதிங்க. உங்க குடும்பத்துக்காய் உபவாசம் ஜெபம் பண்ணி நில்லுங்க. நீங்க அப்படி நிற்கும் போது சத்துரு மடங்கடிக்கப்பட்டு போவான். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தானியேலை பத்தி இவ்வளவு இல்லை, இன்னும் இருக்கு. அது தானியேல் ஒரு சொப்பனம் கண்டாராம். அந்த சொப்பனத்தை இயேசு கிறிஸ்து பேசுறாருப்பா புதிய ஏற்பாட்டுல. தானியேல் சொன்னதை பத்தி நீ தெரியலையான்னு கேட்பாரு. அதனால அதை விரிவாக நாளைக்கு பார்ப்போம், சரிங்களா? நான் கூட ஒரே நாள்ல முடிச்சிடலான்னு தான் நினைச்சேன். இல்லை, ஏன்னா என்னது என்னமோ சொல்லுவாங்க, எது சின்னதாக இருந்தாலும் அது பேர் இதுன்னு. இது குட்டி ஒரு பதினோரு அதிகாரம் இருந்தாலும் கூட இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய அது அநேக காரியங்கள் இருக்கிறதுனால நாம் இதை சற்று விரிவாகவே நம்ம பார்ப்போம். ஒன்றும் அவசரம் இல்லை. இன்றைக்கு இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். நாளைக்கு தானியேலினுடைய அந்த அவனுடைய சொப்பனத்தையும் அதுக்கு அதுக்கான தீர்க்க தரிசனத்தையும் அதையும் குறித்து நம்ம நாளைக்கு வேற வீடியோவில் பார்ப்போம், சரிங்களா? இன்னைக்கு தானியேலை போல மாறுவோமா? ஜெபிப்போமா? சாத்ராக் மேஷாவை போல நாம் விசுவாசத்தோடு இருப்போமா? கர்த்தர் நிச்சயமாகவே நம் தலைமுறை தலைமுறையாய் நம்மை கைவிடாத தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. இன்னும் நான் போட்டிருக்க வீடியோ ஒரு வேளை நீங்கள் பார்க்கலன்னு சொன்னால், நேற்று எசேக்கியா ராஜாவோட ஒன்றாவது வீடியோ, எசேக்கியா தீர்க்கதரிசினோட பாகம் ரெண்டு போட்டிருக்கேன். அதுக்கு முன்னால் ஆதி ஆகமத்திலிருந்து முழுவதையும் நான் போட்டிருக்கேன். நீங்கள் நிச்சயமாக நீங்கள் பார்க்கணும். பார்க்குறது மட்டும் இல்லைப்பா, அநேகருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா பைபிளில் வந்து உங்களுக்கு இதை பண்ணு அதை பண்ணுலாம் போடலை. ஆனால் இந்த த தேவன்கிட்ட இருந்து நான் அதிக பாரத்தோடு நான் ஜெபித்து, ஆண்டவரே இது இது ஜனங்களுக்கு மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளதாய் மாற்றித்தாரோன்னு சொல்லி நான் ஜெபித்து இந்த காரியங்களை நான் செய்கிறேன். பிரியமானவர்களே, இது மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படியாய் நீங்களும் அதை நிறையா ஷேர் பண்ணுங்கள். அந்த ஆசீர்வாதம் பிளெஸ்ஸிங்ஸ்லாம் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைங்களுக்கும். <laughs> நிறைய வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். God bless you.